ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவரையும் JoemicsOnBible என்னும் யூடியூப் சேனலுக்கு வருகை என்று மிகுந்த அன்புடன் வரவேற்கின்றேன். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் யூபிலி ஆண்டிலே மலர்கிற தவக்காலம் இது. இந்த தவக்காலத்தின் முதல் நாளை திருநீற்று புதன் என்று நாம் கொண்டாடுகின்றோம். இந்த திருநீற்று புதனுக்கான சிந்தனைகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இன்றைய நாளின் திருவழிபாட்டு வாசகங்கள். முதல் வாசகம் யோவேல் இறைவாக்கு நூல் இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டு முதல் பதினெட்டு முடிய உள்ள வசனங்கள். இரண்டாம் அதிகாரத்தில் வெட்டுக்கிளிகளால் மாபெரும் இழப்பு ஏற்படுகிறது. அது ஆண்டவர் கொடுத்த தண்டனை என்று யோவேல் இறைவாக்கினர் விளக்குகிறார். ஆகவே ஆண்டவருடைய தண்டனைக்கு தப்பித்துக் கொள்ள மனம் மாறுங்கள் என்று அவர் அறைகூவல் விடுக்கிறார். கடவுள் இரக்கம் உள்ளவர், கடவுள் பொறுமை உள்ளவர், கடவுளிடத்தில் திரும்பி வாருங்கள் என்று அவர் சொல்லுகிறார். இரண்டாவது, நீங்கள் உண்ணா நோன்பிருந்து நீங்கள் இந்த தவத்தை செய்யுங்கள் என்று அவர் சொல்லுகிறார். மூன்றாவதாக இறைவேண்டல் புரியுங்கள் என்று அவர் மகத்தான கருத்தினை அங்கே வைக்கின்றார். அதிலே ஒவ்வொரு வசனமும் நாம் சிந்திக்க தகுந்தவை. ஒவ்வொரு வசனத்திற்குள்ளும் இறங்கி ஆழமான தியானத்திற்குள் நாம் செல்லுதல் முடியும். எடுத்துக்காட்டாக பார்ப்போமே என்றால், இப்பொழுதாவது, அது மிக முக்கியம். இதுவரை இருக்கவில்லை, இதுவரை போதுமான அளவு நாம் தவம் செய்யவில்லை, இதுவரை போதுமான அளவு உண்ணா நோன்பு இருக்கவில்லை, இதுவரை போதுமான அளவு இறைவேண்டல் புரியவில்லை, இதுவரை போதுமான அளவு இறைவனை நாம் தேடவில்லை, இறைவனுடைய தண்டனை, இறைவனுடைய தீர்ப்பு, கோபத்திற்கு மட்டுமே ஆளாகி கொண்டிருக்கிறோம். ஆகவே இப்பொழுதாவது என்று அந்த வசனம் வருகிறது. உங்கள் உடைகளை அல்ல, உள்ளத்தை கிழித்துக் கொள்ளுங்கள் என்று அவர் அழகாக அங்கே குறிப்பிடுகிறார். வெளி சடங்குகளில் அல்ல, வெளி ஆசாரங்களில் அல்ல, மாறாக உண்மையான உள்ளார்ந்த ஒரு மனமாற்றத்தை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். கடவுள் உள்ளத்தை ஊடுருவி பார்க்கிறார் என்கிற கருத்து அங்கே வருகிறது. நம்முடைய கடவுள் எப்படிப்பட்டவர்? அவர் அருள் நிறைந்தவர், இரக்கமிக்கவர், பொறுமையுள்ளவர், பேரன்பு மிக்கவர், மனம் மாறுகிறவர், ஆசி வழங்குகிறவர். ஆகவே அப்படிப்பட்ட ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள் என்று அது சொல்லுகிறது. எக்காளம் ஊதி இப்படிப்பட்ட நாளை அறிவியுங்கள். ஏனென்றால் தனியாக ஒரு நபர் மட்டுமல்ல, ஒரு சபையாக, கூட்டமாக, குடும்பமாக நாம் இவ்வாறு இந்த நாட்களை அறிவிக்க வேண்டும் என்று அவர் அறைகூவல் விடுக்கிறார். மிகவும் குறிப்பாக குருக்கள் மிகவும் சிறப்பாக இதற்கு ஏற்ப ஆண்டவருடைய குருக்கள் மக்களுக்காக மன்றாட வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். இதனுடைய அவசரம் அழகாக சொல்லப்படுகிறது. முதியோரை கூட்டி வரச் செய்யுங்கள், பால் குடிக்கும் குழந்தைகளை ஒன்று சேர கூட்டுங்கள், மணமகன் தன் அறையை விட்டு வெளியேறட்டும். ஆகவே இது மிகவும் அவசரம், மிகவும் முக்கியம், மிகவும் உடனடியாக செய்யப்பட வேண்டிய ஒன்று. ஆகவே மனம் மாறுவதற்கான ஏற்பாடுகளை செய்யுங்கள் என்று அவர் சொல்லுகிறார். ஆகவே இது முதல் வாசகம். இன்றைய இரண்டாம் வாசகம் ஒன்றும் இருக்கிறது, அது தேவைப்படுகிறவர்கள் வாசித்துக் கொள்வார்கள். இரண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபது முதல் ஆறாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் முடிய. இங்கே பவுலடியார் நாம் அனைவரும் கிறிஸ்துவின் தூதுவர்களாக சான்று பகர வேண்டும் என்கிற ஒரு கருத்தினை வலியுறுத்துகிறார். மேலும் நாம் அனைவருமே பாவிகள், ஆகவே நாம் அனைவரும் ஆண்டவருடைய இரக்கத்தை தேட வேண்டும் என்பதனை அவர் அழகுமுறை எடுத்துச் சொல்லுகிறார். இதுவே தகுந்த காலம், இதுவே மீட்பின் காலம், இப்பொழுது இல்லை என்றால் எப்பொழுது என்கின்ற ஒரு கூற்றினை அவர் முன்வைக்கின்றார். இன்றைய நற்செய்தி மத்தேயு நற்செய்தி ஆறாம் அதிகாரம் ஒன்று முதல் ஆறு முடிய, மேலும் பதினாறு முதல் பதினெட்டு முடிய உள்ள வசனங்கள். ஒன்று முதல் ஆறு முடிய உள்ள வசனங்களிலே நாம் பார்க்கிற சிந்தனை என்னவென்றால், மூன்று அறச்செயல்களில் இரண்டு அறச்செயல்கள் இங்கே சொல்லப்படுகின்றன. ஒன்று தர்மம் செய்தல், இரண்டு இறைவேண்டல், மூன்று நோன்பிருத்தல். ஆக இந்த மூன்று பதினாறு முதல் பதினெட்டு முடிய நோன்பிருத்தல். ஆக இந்த மூன்று அறச்செயல்களை குறித்து ஒரு புதிய பார்வை, ஒரு புதிய கண்ணோட்டம், ஒரு திருத்துதல் போதனையை ஆண்டவர் நமக்கு தருகிறார். அதனையும் சீடர்களாக நாம் செயல்படுத்த நமக்கு இங்கே அழைப்பு விடுக்கப்படுகிறது. அன்பு மிக்கவர்களே, இந்த தவக்காலத்தை குறித்து முதலில் ஒரு பொதுவான சிந்தனையை தந்துவிட்டு இறை வார்த்தைக்கு உள்ளாக சென்று நான் உங்களை வழிநடத்த விரும்புகின்றேன். முதலாவதாக வரலாற்று பார்வையில் தவக்காலம். திருவிவிலியத்தில் நாற்பது என்பது ஒரு ஆன்மீக பொருள் நிறைந்த ஒரு காலம். நாற்பது என்பது ஒரு முழுமையை குறிக்கிறது என்று சொல்லுவர் அறிஞர்கள். ஆகவேதான் நாற்பது ஆண்டுகள் அரசர்கள் வாழ்ந்தார்கள், நீதித்தலைவர்கள் வாழ்ந்தார்கள். நாற்பதில் பாதி இருபது ஆண்டுகள் அமைதியான ஒரு ஆட்சி அவர்கள் தந்தார்கள் என்கிற குறிப்பினை நாம் பழைய ஏற்பாடு நீதித்தலைவர்கள் ஒன்பது, ஒன்று அரசர்கள் ரெண்டு, ஒன்று அரசர்கள் பதினொன்று ஆகிய அதிகாரங்களிலே நாம் பார்க்கிறோம். நாற்பது என்பது ஒரு தலைமுறையை, ஒரு தலைமுறை காலத்தை நமக்கு சுட்டி சொல்லுகிற ஒரு வார்த்தையாக இருக்கிறது. கடவுள் எவரையாவது பயிற்றுவிக்க விரும்பினால் நாற்பது நாட்கள் எடுத்துக்கொண்டார், ஒரு முழுமையான காலத்தை பயிற்றுவிக்க எடுத்துக்கொண்டார் என்று பல எடுத்துக்காட்டுகள் நமக்கு பழைய ஏற்பாட்டிலிருந்து கிடைக்கின்றன. தொடக்க நூல் எட்டாம் அதிகாரம், நாற்பது நாள் பெய்த பெருமழையில் நோவாவின் வாழ்வு புதியதாய் மாறியது. விடுதலை பயணம் இருபத்தி நான்கு, சீனாய் மலையில் நாற்பது நாட்கள் மேற்கொண்ட தவத்தின் உச்சத்தில் மோசேயின் வாழ்வு ஒளி அருள் நிறைந்ததாய் மாறியது. எண்ணிக்கை பதிமூன்றாம் அதிகாரம், வாக்களிக்கப்பட்ட நாட்டில் நாற்பது நாட்கள் தங்கியதால் ஒற்றர்கள், உளவாளிகள் பார்வை மாறியது, நாட்டை பற்றிய கண்ணோட்டம் மாறியது. ஒன்று சாமுவேல் பதினேழு, கோலியாத்தை கோலியாத் நாற்பது நாட்கள் சவால் விடுகிறான். தாவீது அந்த சவாலை ஏற்ற காரணத்தினால் தாவீதினுடைய வாழ்வு, இஸ்ரேல் மக்களுடைய தலைவிதி எல்லாம் தலைகீழாய் மாறியது. எலியா முப்ப நாற்பது நாட்கள் ஆண்டவர் தந்த உணவை உண்ட காரணத்தினால் அவர் புது வலிமை பெற்று புது வாழ்வு கண்டார். யோனா இறைவாக்கினர் மூலமாக நாற்பது நாட்கள் நினிவே நகரத்தில் அவர்கள் இறைவார்த்தை அறிவித்த காரணத்தினால் மனமாற்றமும் உயிர் மீட்சியும் அடைந்தார்கள். பாலைநிலத்தில் நாற்பது நாட்கள் ஆண்டவர் இயேசு உண்ணா நோன்பு இருந்ததால் அலகையை இயேசு வென்று வலிமை மிக்கவராய் வெளிப்பட்டார். உயிர்த்தெழுந்த இயேசு நாற்பது நாட்கள் தொடர்ச்சியாக சீடர்களுக்கு இறையாட்சியை பற்றி கற்பித்து அவர்கள் புது வாழ்வு புது பலன் காணும்படியாக அவர் செய்தார். இவ்வாறு விவிலியத்தில் சொல்லப்பட்டிருக்கிற இந்த நாற்பது என்கிற எண்ணை தொடக்க காலத்திலிருந்தே திருச்சபை தந்தையர்கள், கிறிஸ்தவர்கள் உள்ளாக எடுத்துக்கொண்டு நாற்பது என்கிற அடையாளத்தின் மூலமாக இந்த தவக்காலத்தை அவர்கள் சிறப்பாக கொண்டாடி இருக்கிறார்கள். தொடக்கத்தில் என்னவோ கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை விட ஆண்டவர் இயேசுடைய உயிர்ப்பு பெருவிழா, அந்த உயிர்ப்பு பெருவிழாவுக்கு தயாரிப்பாக இந்த நாற்பது நாட்கள் என்கிற கண்ணோட்டம் மிகுந்த வலிமை பெற்று வந்திருக்கிறது. நாற்பது நாட்கள் என்பது தவக்காலத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகள் தவிர்த்த நாற்பது நாட்கள், அதுதான் நாற்பது நாட்கள். ஞாயிற்றுக்கிழமைகள் நமக்கு தவக்காலம் அல்ல, அது குட்டி பாஸ்கா. ஆகவே அந்த நாட்களில் நாம் வந்து மகிழ்ந்திருக்க வேண்டும். ஆனாலும் தவக்காலத்தில் நாம் ஞாயிற்றுக்கிழமைகளிலே <clears throat> வரக்கூடிய காரியங்களை நாம் செய்கிறோம். நல்லது. இந்த தவக்காலத்திலே நாம் செய்ய வேண்டியது என்ன? நல்ல கிறிஸ்தவர்கள் தங்கள் பாவங்களுக்காக மனத்துயர் அடைந்து அவர்கள் மன்றாடி இறையருளை பெற்றுக்கொள்ள வேண்டும். பொது பாவிகள் திருமுழுக்கு பெற்றிருந்தாலும் பாவ வழி நடந்ததால் தாங்கள் வெண்ணிற ஆடையை தூய கரைப்படுத்திய காரணத்தினால் இந்நாட்களில் அவர்கள் யாவரும் பார்க்கும் வண்ணம் தவம் இருந்து தவ ஆடை அணிந்து அவர்கள் ஜெபம் செய்து பாவ பொருத்தல் பெறுதல் வேண்டும். திருமுழுக்கு பெற விரும்புகிறவர்கள் இந்நாட்களிலே தங்களை நன்கு தயாரித்து கிறிஸ்துவுக்குள்ளாக அவர்கள் புது வாழ்வு காண வேண்டும். இவ்வாறு இந்த நாற்பது நாட்களும் ஒரு காலத்தில் சுத்த போசனமும் ஒரு சந்தியும் கடைபிடிக்கப்பட்டன. ஆனால் இப்பொழுது நமக்கு வந்து நோன்பு என்பது தவக்காலத்தின் முதல் நாளிலும் பெரிய வெள்ளிக்கிழமைகளிலும் வலியுறுத்தப்படுகிறது. ஒவ்வொரு தவக்காலத்தின் வெள்ளிக்கிழமைகளிலும் சுத்த போசனம் நமக்கு வலியுறுத்தப்படுகிறது. ஆனாலும் நாம் நமக்கு விரும்பிய வண்ணம் தன்னார்வத்தோடு சுத்த போசனத்திலும் ஒரு சந்தியிலும் பங்கெடுப்பது நமக்கு பயன் தரும். இந்த தவக்காலத்திலே நிறைய திருப்பயணங்களை மேற்கொள்வார்கள். இந்த திருப்பயணமும் விவிலியத்திலிருந்து வரக்கூடிய ஒரு சிந்தனையாகத்தான் இருக்கிறது. பழைய ஏற்பாட்டிலே ஒன்று சாமுவேல் முதல் அதிகாரத்திலே ஏலோக் எனப்படுகிற இடத்திலே ஆண்டோடைய உடன்படிக்கை பேழை, சீலோக் எனப்படுகிற இடத்திலே ஆண்டோடைய உடன்படிக்கை பேழை இருக்கிறது. அன்னா எல்கானா தம்பதியர் அங்கு திருப்பயணம் மேற்கொண்டு பொருத்தனை நேர்ச்சை மேற்கொண்டு அவர்கள் ஆண்டவருடைய அருளை பெற்றுக் கொள்கிறார்கள். பிற்காலத்திலே இந்த உடன்படிக்கை பேழை எருசலேமிலே நிலையாக நிறுத்தப்பட்டது. ஆகவே மக்கள் எருசலேமை நோக்கி திருப்பயணமாக வர ஆரம்பித்தார்கள். ஆண்டிற்கு ஒரு முறை ஆகிலும் பாஸ்கா விழாவுக்கு எருசலேமுக்கு திருப்பயணம் மேற்கொள்ள வேண்டும் என்று அவர்கள் உறுதி பூண்டிருந்தார்கள். அது வழக்கமாக வாடிக்கையாக அது மாறி போய்விட்டது. புதிய பழைய ஏற்பாட்டிலே திருப்பாடல்கள் பல இது எருசலேமை நோக்கி பயணத்திலே பாடப்படுகிற பயண பாடல்கள் என்பதனை நாம் அறிந்திருக்கிறோம். நம் ஆண்டவர் இயேசுவும் பன்னிரண்டு வயது நிரம்பிய பொழுது அவர் வந்து நாசரேத் எருசலேமுக்கு திருப்பயணம் மேற்கொண்டார். அந்த திருப்பயணத்தில் முழுமையான பயனை அவர் பெற்றார். ஆண்டுதோறும் அந்த பெற்றோர் இவ்வாறு திருப்பயணம் மேற்கொள்வார்கள் என்கிற குறிப்பெல்லாம் நாம் காணப்படுகின்றன. இந்த பின்னணியில், இந்த விவிலிய பின்னணியில் தொடக்க காலத்தில் ரோம் நகரத்தில் இருக்கக்கூடிய சில திருத்தலங்களுக்கு, சில முக்கியமான ஆலயங்களுக்கு மக்கள் திருப்பயணங்களை மேற்கொள்வார்கள். பிறகு அதனை திருத்தந்தையர்களும் அதை மற்ற குருக்களும் ஆயர்களும் அதனை மேற்கொண்டார்கள். இவ்வாறு தவக்காலத்தில் திருப்பயணங்கள் செல்வது என்பது ஒரு அடையாளமான ஒன்றாக இருக்குது. திருப்பயணம் என்பது வெறும் திருத்தலங்களுக்கு செல்வது மட்டுமல்ல. திருப்பயணங்கள் என்பது நோயில் வாடுவோர் உள்ள மருத்துவமனைகள், ஆறுதல் தேவைப்படுவோர் உள்ள அனாதை இல்லங்கள், சேரிகளில் வாழும் வறுமையில் ஏழ்மையில் வாழும் ஏழை குடிசைகள், இவ்வாறு கடவுளின் உயிருள்ள கோயில்களாகிய மனித மனங்கள் நீதிக்காக, உண்மைக்காக, அன்புக்காக இயங்குகின்றன. அங்கேயும் மேற்கொள்வதும் திருப்பயணங்கள். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண திருப்பயணங்கள் மேற்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். அடையாள செயல்களில் இங்கே தவக்காலம் நமக்கு தரப்படுகிறது. மனிதனுடைய நெற்றியிலே சாம்பலை பூசி, திருநீற்றை பூசி, மனிதனே நீ மண்ணிலிருந்து வந்தாய், மண்ணுக்கு திரும்புவாய் என்று குருவானவர் சொல்லுகிறார். மனம் திரும்பி நற்செய்தியை நம்பு, உன்னுடைய வாழ்வின் முடிவை நீ எண்ணிப்பார், ஆகவே ஆண்டவரிடம் திரும்பு என்பதாகும். மனம் நாம் ஒவ்வொருவரும் மானவே மனம் மாற வேண்டும். ஆகவேதான் இந்நாட்களில் மிக அதிகமாக சிலுவை பாதைகள், மற்ற நல்ல நல்ல தியானங்கள், ஆழமான கருத்துகள் இவையெல்லாம் நமக்கு விதைக்கப்படுகின்றன. தேர்ந்தெடுக்கப்பட்ட வாசகங்கள், நாற்பது நாட்களுக்கும் முத்து முத்தான வாசகங்கள் விவிலியத்திலிருந்து எடுத்து ஆளப்படுகிறது. ஒவ்வொரு நாள் வாசகத்தையும் நாம் பழைய ஏற்பாட்டு, புதிய ஏற்பாட்டு மற்றும் பதிலுரை பாடல்களை வாசித்து தியானிப்பதே ஒரு பெருங்கொடையாக இந்நாட்களில் அமையும். சரி, இன்றைய நற்செய்திக்கு நாம் வருவோம். நற்செய்தி நமக்கு இறைவன் விரும்பும் தவக்காலம் என்ன என்பதனை அது கோடிட்டு காட்டுகிறது. மூன்று அறச்செயல்கள் நிலையாய் இருக்கின்றன துற சமய வாழ்க்கையிலே. ஒன்று தர்மம் செய்தல், இரண்டு இறைவேண்டல், மூன்று நோன்பிருத்தல் என்பதாகும். இது எல்லாரும் செய்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு இந்த போதனையிலே ஒரு திருத்தம் தருகிறார். நற்செய்தி வசனங்களை நாம் கவனமாக படித்தால் நமக்கு இந்த உண்மை புரியும். வசனம் இரண்டு, நீங்கள் தர்மம் செய்யும் போது உங்களை பற்றி தம்பட்டம் அடிக்காதீர்கள், வெளிவேடக்காரர் மக்கள் புகழ வேண்டுமென இவ்வாறு செய்கிறார்கள். அடுத்த வசனம் ஐந்து, நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது வெளிவேடக்காரரை போல இருக்க வேண்டாம். அடுத்து வசனம் பதினெட்டு, நீங்கள் நோன்பிருக்கும் போது வெளிவேடக்காரரை போல முகவாட்டமாய் இருக்க வேண்டாம் என்று சொல்லுகிறார். எப்படி இருக்கக்கூடாது என்பதனை முதலில் சொல்லிவிட்டு ஒரு திருத்துதலை தந்துவிட்டு அதன் பிறகு எப்படி இருக்க வேண்டும் என்பதனை ஆண்டவர் அழகுபட நமக்கு குறிப்பிடுகிறார். இது இறைவாக்கினர்கள் இறைவாக்குரைக்கின்ற ஒரு பாணி. நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பழைய ஏற்பாட்டு வசனம் இருக்கிறது. எரேமியா முதலாம் அதிகாரம் வசனம் பத்து. இறைவாக்கினருக்கு ஆண்டவர் கொடுத்த பணி என்ன? பிடுங்கவும் தகர்க்கவும் அழிக்கவும் கவிழ்க்கவும் கட்டவும் நடவும் இன்று நான் உன்னை மக்களின் மேல் அரசுகள் மேல் இறைவாக்கினராக ஏற்படுத்தியுள்ளேன் என்பதாகும். இதில் ஆறு பணிகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. பிடுங்க, தகர்க்க, அழிக்க, கவிழ்க்க, பிறகு கட்ட, நட. இதுல முதல்ல நான்கு பணிகளை பாருங்கள். அது பிடுங்குதல், தகர்த்தல், அழித்தல், கவிழ்த்தல். இதை செஞ்சாதான் நம்ம வந்து அடுத்து நடவும் கட்டவும் முடியும். அது இல்லாமல் செய்ய முடியாது. இதயம் முழுதும் மண்ணாய் கிடக்கிறது. மண்ணையும் குப்பையும் வெளியே எடுத்து போட்டாதான் நாம் அதை வந்து தூய்மைப்படுத்த முடியும். ஆகவேதான் ஆண்டவர் எப்படி தர்மம் செய்யக்கூடாது, எப்படி இறைவேண்டல் செய்யக்கூடாது, எப்படி நோன்பு இருக்கக்கூடாது என்பதை கண்டிப்பாய் தெரிவித்து விட்டு, இப்போ இருக்கக்கூடிய இந்த சடங்குகள், ஆச்சாரங்கள், இந்த வெளிவேடங்கள், இந்த பந்தாக்கள் இவற்றையெல்லாம் நீக்கிவிட்டு உண்மையான விதத்திலே நாம் எப்படி தர்மம் செய்ய வேண்டும், இறைவேண்டல் செய்ய வேண்டும், நாம் எவ்வாறு நோன்பு இருக்க வேண்டும் என்பதனை ஆண்டவர் இங்கே விளக்குகிறார். இந்நாட்களிலே அதிகம் அதிகமாய் நாம் தர்மம் செய்வோம். இது வந்து யூபிலி ஆண்டு. யூபிலி ஆண்டு வந்து பிறருடைய கடன்களை மன்னிக்க, அடிமைகளை விடுவிக்க, நிலத்திற்கு ஓய்வு கொடுக்க நமக்கெல்லாம் அழைப்பு கொடுக்கிறது என்பதனை நாம் நன்கு அறிவோம். ஆகவே நம்மால் இயன்ற அளவுக்கு, நம்மால் இயலாத அளவுக்கும் கூட அதிகம் அதிகமாக நம்மை சுற்றி இருக்கிற ஏழைகளை நாம் வாழச் செய்வோம், அவர்களுக்கு தர்மம் செய்வோம். நம்முடைய வீடுகளிலே, நம்முடைய பீரோக்களிலே எவ்வளவோ ஆடைகள், எவ்வளவோ தேவையில்லாத பொருட்கள் இருக்கின்றன. ஆனால் சாதாரண ஏழைகளுக்கு அவையெல்லாம் தேவையாய் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் நம் உண்மையிலேயே நல்ல மனதோடு பகிர்ந்து கொள்வோம். ஏழைகளுக்கு இறங்குகிறவன் கடவுளுக்கு கடன் கொடுக்கிறான். கடவுள் அந்த கடனை வைத்திருப்பதில்லை, அதை பன்மடங்காக அவர் திருப்பி கொடுத்து விடுவார். ஆகவே ஏழை என்று நாம் பாராது கடவுள் நம் கைகளிலே வந்து கையேந்துகிறார் என்பதை உணர்ந்து நாம் தர்மம் செய்வோம். வலக்கை செய்வதை இடக்கை அறியாமல் தர்மம் செய்வோம். அது மிகவும் முக்கியம். நம்முடைய நற்செயல்கள் நமக்கு விண்ணக வாழ்வை உறுதியாக தரும். செல்வந்தன் எதற்காக பாதாளத்திற்கு போனால் அவன் வந்து வாசலில் கிடந்த அந்த ஏழை லாசருக்கு உதவி செய்யாமல் போன காரணத்தினால்தான். ஆகவே நாம் தர்மம் செய்வோம். இரண்டாவதாக இறை வேண்டல். எப்படி இறை வேண்டல் செய்யக்கூடாது என்று ஆண்டவர் கண்டிக்கிறாரோ அப்படித்தான் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அப்படித்தான் இன்றைக்கு நிறைய பேர் வேஷம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள், பிதற்றுகிறார்கள், உளறுகிறார்கள். நிறைய வார்த்தைகளை கொட்டி விடுவதால் கடவுள் கேட்டு விடுவார் என்று நினைக்கிறார்கள். கடவுளுக்கு இவர்கள் அறிவுரையும் கடவுளுக்கு தரவுகளும் சொல்லுகிறார்கள். அவையெல்லாம் இறைவேண்டலே அல்ல. உண்மையான இறைவேண்டல் உள்ளத்தை ஆண்டவரிடத்திலே கொட்டுதல், உண்மையாகவே ஆண்டவரிடத்தில் சரணாகதி அடைதல், ஆண்டவருடைய சன்னிதானத்தில் உட்கார்ந்து அவருடைய அருமை பெருமைகளை உள்ளத்தில் இருத்துதல், தியானித்தல், அவரிடத்திலே நம்முடைய இதயத்தின் விண்ணப்பங்களை எடுத்துச் சொல்லி வேண்டுதல். ஆகவே இயேசு விரும்புகிற அத்தகைய உண்மையான இறை வேண்டலை நாம் செய்வோம். இங்கு அழகாக சொல்லி இருக்கிறது பாருங்கள். இறைவனிடம் வேண்டும் பொழுது உங்கள் உள்ளறைக்கு சென்று கதவை அடைத்துக் கொண்டு மறைவாய் உள்ள உங்கள் தந்தையை நோக்கி மன்றாடுங்கள்.
மறைவாய் நாம வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு ஜெபிக்கிறோமோ, முழங்கால் படிக்கிறோமோ, இறை வார்த்தையை வாசிக்கிறோமோ, அந்த அளவுக்கு நாம் கடவுளோடு ஒன்றிக்கிறோம். எல்லாரும் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக செய்வதற்கு கடவுள் பரிசு கொடுப்பது இல்லை, இல்லை. அது ரொம்ப தெளிவாக இருக்கிறது. அடுத்ததாக நோன்பிருத்தல். நோன்பிருத்தல் என்பது ஒரு மிக நல்ல நல்ல சமய பண்பு. ஆனால் இன்றைக்கு அந்த பண்பு ரொம்ப மறக்கப்பட்டிருக்கிறது. எல்லாரும் நல்லா திங்கணும், நல்லா ஒழுங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. தவக்காலத்துல கூட எல்லாத்தையும் திங்கணும்னு ஆசைப்படுறாங்க, எதையும் அடக்கிறதே கிடையாது. ஆனால் நோன்பிருந்து ஜெபித்தல் என்பதை குறித்து நான் ஏற்கனவே இன்னொரு உரையில் குறிப்பிட்டிருக்கிறேன். இந்த இடத்தில் அதனை நான் கோடிட்டு காட்ட ஆசைப்படுகிறேன். மத்தேயு நற்செய்தி பதினேழாம் அதிகாரம். பேய் பிடித்திருந்த சிறுவனை குணமாக்குமாறு சீடரிடத்திலே கேட்கிறார். அவர்களால் இயலவில்லை. இயேசுவிடத்திலே உம்மால் முடியுமா என்று தந்தை வந்து கேட்கிறார். முடியுமானா என்று இயேசு சொல்லி பிறகு குணப்படுத்துகிறார். தனியாக இருக்கும்போது சீடர்கள் கேட்கிறார்கள், எங்களால் முடியவில்லையே, அது எப்படி உம்மால் ஆயிற்று? மத்தேயு பதினேழு வசனம் இருபத்தி ஒன்று வாசித்து பாருங்கள். இவ்வகை பேய் இறைவேண்டலினாலும் நோன்பினாலுமே அன்றி வேறு எதனாலும் வெளியேறாது. நோன்பை குறித்து ஆண்டவர் வலியுறுத்துகிறார். உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது, உங்களால முடிக்க முடியல, ஒரு பெரிய குழப்பம் இருக்கிறது, ஒரு பெரிய சிக்கல் இருக்கிறது, ஒரு பெரிய இடியாப்ப சிக்கல் இருக்கிறது, முடிக்கவே முடியல, அந்த பிரச்சனை தீர்வு இல்லை, வெளியே வரல. சும்மா வெறுமனே ஜெபம் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தா போதாது, நோன்பிருந்து நீங்கள் ஜெபியுங்கள். நோன்பிருந்து ஜெபித்த ஜெபம் எத்தனையோ ஜெபம் பழைய ஏற்பாட்டிலிருந்து நாம் பார்க்கலாம். நினிவே நகரத்து மக்கள் மிகச்சிறந்த உதாரணம். தானியேல் ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. ஆண்டவர் இயேசு ஒரு உன்னத எடுத்துக்காட்டு. நோன்பு இருக்க தெரிய வேண்டும். நிறைய பேருக்கு நோன்பு இருக்கவே தெரிகிறது இல்லை. இப்ப எல்லாம் உபவாச கூட்டம்னு சொல்றாங்க. பத்து மணிக்கு தொடங்கி ஒரு மணிக்கு முடிஞ்சு ரெண்டு மணிக்கு சோத்த போட்டுருந்தாங்க. காலையில நல்லா முக்கு முட்டை தின்னுட்டு சாயங்காலம் போய் திங்கிறாங்க. இதுக்கு என்ன உபவாச கூட்டம்? அது உபவாசமே இல்லை. உபவாசம் என்பது உடலை வருத்தி உள்ளத்தை ஒடுக்கி ஆண்டவர் முன்பாக ஏறெடுக்கிற ஜெபம். அப்படிப்பட்ட ஜெபத்தை ஆண்டவர் விரும்புகிறார் என்று இங்கே நமக்கு சொல்வதனை நாம் மிக அழகாக பார்க்கிறோம். ஆகவே இந்த தவக்காலம் பொருளுள்ள விதத்திலே இருக்க வேண்டும் என்றால் நாம் திருச்சபையினுடைய மரபோடும் இறை வார்த்தை நமக்கு கற்றுத்தருகிற பண்புகளோடும் நாம் இந்த தவக்காலத்தை பொருளுள்ளதாக ஆக்கிக் கொள்வோம். இந்த யூபிலி ஆண்டின் தவக்காலம் உங்களுக்கு மிகச்சிறந்த இறைவனோடு ஒன்றிக்கின்ற, இறைவனோடு பரவசமாகின்ற ஒரு காலமாக இருக்க உள்ளார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தவக்காலமே வருக, எங்களுக்கு அருள்மழை பொழிக. ஆமென்.